நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tense. Backbone of the English என்ன அப்படின்னா அது tense தான். அதில் முதலாக வரக்கூடிய tense பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் tense, நிகழ்காலம். சரிங்களா? இந்த ப்ரெசன்ட் tenseனா என்ன? கரண்ட்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த ப்ரெசன்ட் tense மூலமா நம்ம சொல்லலாம். இந்த ப்ரெசன்ட் tenseோட ஃபார்முலா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா noun or pronoun plus verb one. சரிங்களா? நவுன் அல்லது ப்ரொனவுன் வரும், பக்கத்தில் ஒரு வெர்ப் ஒன் வரும். சரிங்களா? அப்படி வந்தால் என்னது? Present tense. இப்போ வந்து நம்ம காலையில் எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாத்தையுமே ப்ரெசன்ட் tenseல சொல்லலாம். எனது என்ன சொல்லலாம்? I wake up 5 o'clock morning. After that I did my brush. After that I drink cup of coffee or tea. இப்படி சொல்லி நம்ம வந்து காலையில் எந்திரிக்கிறது இருந்து நைட் தூங்குற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் ப்ரெசன்ட் tense, சிம்பிள் ப்ரெசன்ட் tenseலயே ஒரு வாக்கியம் மாதிரி என்ன செய்யலாம், நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? நான் தூங்குகிறேன், I sleep. நான் படிக்கிறேன், I study. அவன் படிக்கிறான், he studies. நான் போகிறேன், I go. அவன் போகிறான், he goes. அவர்கள் போகிறார்கள், they go. அப்படின்னு சொல்லி சிம்பிளா வந்து சிம்பிள் tenseஐ வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இது வந்து நம்ம பதில் சொல்லக்கூடிய மெத்தடு. இது கேள்வி ஃபார்மெட்ல, கொஸ்டின் ஃபார்மெட்ல எப்படி ப்ரெசன்ட் tenseல நம்ம சொல்லலாம் அப்படின்னா டூ ஆர் டஸ் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா நீ அவன் படிக்கிறான், he studies. இதை கேள்வி ஃபார்ம்ல எப்படி, கொஸ்டின் ஃபார்மெட்ல எப்படி சொல்லுவோம்? அவன் படிக்கிறானா என்ன சொல்லுவோம்? Does he study? டஸ் முன்ன கொண்டு வந்துடணும். Does he study? Yes, he studies. சரிங்களா? Do you study? Yes, I am study, I study. அவ்வளவுதான். இவ்வளவுதாங்க இங்கிலீஷ். அவ்வளவு விஷயம் சிம்பிள் தான். நம்ம முறையா கத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து ஈஸி தான். சரிங்களா? அப்போ வந்து கொஸ்டின் ஃபார்மட்டா இருந்தா என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நல்லா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. Do or does. He she it வந்தா டஸ், மற்ற எல்லாத்துக்கும் டூ யூஸ் பண்ணா போதும். Thank.